Dr Srikumar jothidam சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ராசி பலனை பார்ப்பதற்கு முன்பு இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் பார்க்கலாம். இன்றைய நாள் 23/3/2019. இன்றைய கிழமை சனிக்கிழமை. இன்றைய திதி திருதியை தேய்பிறை. இன்றைய நட்சத்திரம் காலை 9:06 வரை சித்திரை, அதற்கு பிறகு சுவாதி. இன்று சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி கும்பராசி. இன்றைய தினத்துக்கு உரிய மகரிஷி யார் என்று பார்க்கும்போது ஜமத்கனி என்ற மகரிஷி. ஓம் ஸ்ரீ ஜமத்கனி மகரிஷியை போற்றி போற்றி என்று அனைத்து ராசியை சார்ந்தவர்கள் 9 தடவை சொல்லி வர அதிகபட்ச நன்மையை பெறலாம். யாரெல்லாம் சனிக்கிழமை பிறந்தார்களோ, யாரெல்லாம் 8, 17, 26 பிறந்தார்களோ, யாரெல்லாம் 4, 13, 22, 31 பிறந்தார்களோ, யாரெல்லாம் பூசம், அனுஷம், உத்தரட்டாதி என்ற நட்சத்திரத்தில் பிறந்தார்களோ, யாரெல்லாம் திருவாதிரை, சுவாதி, சதயம் என்ற நட்சத்திரத்தில் பிறந்தார்களோ, யாரெல்லாம் மேற்கு தசையிலே தலைவாசலை வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகிறாரோ அவர்களுக்கு என்னுடைய இதயம் கனிந்த வாழ்த்துக்கள். இன்றைய மாலை பொழுதிலே அனுமனை வணங்கி நெய் தீபம் ஏற்றி மேன்மையான பலன்களை பெறலாம். இப்பொழுது 12 ராசிகளை வரிசையாக நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால் அஸ்வினி 1, 2, 3, 4, பரணி 1, 2, 3, 4, கிருத்திகை 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடக்கிய தைரியத்திற்கு பேர் போன, வீரத்திற்கு பேர் போன, துணிச்சலுக்கு பேர் போன, வீரியம் உள்ள எதிலும் முதன்மையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலே பேச்சிலே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் இந்த நாள் அவர்கள் தொடங்கிய காரியங்கள் அனைத்தும் துலங்கும், வெற்றியை பெறலாம், இளைய சகோதரத்தின் ஆதரவை பெறலாம், நல்லதொரு திருப்பு முனையை பெற்று இன்று பிரமாதமாக வாழ்வதற்கு ஒரு அடிப்படையை ஏற்படுத்துகின்ற நாள் இது மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு உண்டு. அண்மை நூற்றாண்டிலே முருகனை தன் கண்களால் கண்டு களித்த பழனியிலே முருகனுடைய அந்த தண்டம் என்று சொல்லப்படுகின்ற அந்த தண்டத்திலே இருக்கின்ற கிளியாக இருக்கின்ற அருணகிரிநாதரை வணங்கி இந்த மேஷராசியை சார்ந்தவர்கள் வெற்றிக்கு மேல் வெற்றியை குவிக்கலாம். ரிஷப ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ள அடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்த்தால், கிருத்திகை 2, 3, 4, ரோகிணி 1, 2, 3, 4, மிருகசீரிடம் 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய சாந்தத்திற்கும் காந்தத்திற்கும் சமாதானத்திற்கும் நிதானத்திற்கும் பேர் போன ரிஷபராசிக்காரர்களே, சிவனின் வாகனத்தை சின்னமாக வைத்திருப்பவர்கள். இன்றைய அளவிலே நீங்கள் வார்த்தையிலே மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும். நாக்கு என்பது ஒரு மனிதனை உயரத்தில் நிறுத்தக்கூடியதும் அதுதான், தண்டனை வாங்கி கொடுக்கக்கூடியதும் அதுதான். கரணம் தப்பினால் மரணம் என்று கூறுகிறார்களே, நரம்பு இல்லாத நாக்கு 4 விதமாக பேசும், எலும்பு இல்லாத நாக்கு 8 விதமாக பேசும் என்று கூறுகிறார்களே, அப்படிப்பட்ட நாக்கை வள்ளுவர் சொல்லுவது போல ஆள வேண்டும், நாக்கை கட்ட வேண்டும். அப்பொழுதுதான் ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் லாபகரமாக சண்டை இல்லாத தினமாக இருக்கும். மீனாட்சி அம்மனை இவர்கள் தொடர்ந்து அந்த திருவுருவ படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி ஓம் ஸ்ரீ மீனாட்சியே போற்றி போற்றி என்று வணங்கி வர வருமானத்திற்கு குழந்தைகளால் பெறுகின்ற சுகத்திற்கும் குறைவே இருக்காது. மிதுன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது மிருகசீரிடம் 3, 4, திருவாதிரை 1, 2, 3, 4, புனர்பூசம் 1, 2, 3 ஆகிய 9 பாதங்களை உள்ளடங்கிய நுண்ண அறிவுக்கு சாட்சியாக இருக்கின்ற பேச்சு சக்தியை பெற்று மூளையை வைத்துக் கொண்டு தனம் இல்லாத, மூலதனம் இல்லாத ஒரு வியாபாரத்தை செய்கின்ற ராசியான மிதுன ராசியே, இன்றைய நாளிலே உங்கள் இஷ்டத்தின்படி நீங்கள் வேலை செய்தால் கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். ஆசைகளை அடக்க வேண்டும், நோக்கங்களை நோக்கி குறிவைக்க வேண்டும், வெற்றியை நோக்கி பயணிக்க உங்களுக்கு உழைப்பு தேவை. சில நேரங்களில் உடல் பலம், சில நேரங்களில் மூளை பலம். இதை நம்பி வாழுகின்ற மிதுன ராசிக்காரர்களே, பெருமாள் வழிபாடு, திருமால் வழிபாடு, சக்கரத்து ஆழ்வாருடைய வழிபாடு, தன்வந்திரியுடைய வழிபாடு உங்களுக்கு ஆரோக்கியத்தை தரும், பொருளாதாரத்தை பலப்படும். கடக ராசிக்காரருடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 வாதங்கள் யார் யார் என்று பார்த்தார். புனர்பூசம் 4, பூசம் 1, 2, 3, 4, ஆயில்யம் 1, 2, 3, 4 ஆகிய 9 பாதங்களை உள்ளடங்கிய கற்பனா சக்தி மிகுந்த கலைத்துறையிலே பணியாற்றுகின்ற ஆயக்கலை 64 என்று சொல்லுகின்றார்களே, அந்த கலையிலே சிறந்து விளங்குகின்ற உண்மையான அன்பை காட்டினால் அடிமையாக மாறி விடுகின்ற கடக ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் பயணம் இருக்கும். அந்த பயணத்தின் மூலம் அலைச்சல் இருந்தாலும் அதற்கு உரிய லாபம் இருக்கும். அது சிறு பயணமாக இருந்தாலும் சரி, பெரிய பயணமாக இருந்தாலும் சரி, நிம்மதியாக உறங்கி உங்கள் உடல் மனம் இரண்டையும் தயார் செய்து கொண்டார் இன்றைய தினத்திலே லாபத்தை நீங்கள் அறுவடை செய்யலாம். எப்பொழுதும் ஆதி பராசக்தியை நீங்கள் வணங்க வேண்டும். குறிப்பாக பௌர்ணமி தினங்களிலே ஆதி பராசக்தியை வணங்கி வர மனசக்தி பலம் அடைந்து குழப்பங்கள் தீர்ந்து குறைகளே இல்லாத வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். சிம்ம ராசிக்காரர்களுடைய பலாபலனை நாம் அறிந்து கொள்வதற்கு முன்பு அந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது மகம் 1, 2, 3, 4, பூரம் 1, 2, 3, 4, உத்திரம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய கம்பீரத்துக்கு பேர் போன தலைமை பதவிக்கு பொருத்தமான அரசியல் பதவியை அலங்கரிக்கின்ற சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே தொட்டது அனைத்தும் துலங்கும்.
எந்தெந்த காரியங்களில் ஈடுபடுகிறீர்களோ இந்த நாளின் முடிவிலே லாபத்தை மட்டும் நீங்கள் அறுவடை செய்வீர்கள். புற ஜாதிக்காரர்களிடம் இருந்து உங்களுக்கு பெரிய ஆதரவு கிடைக்கும். அப்பொழுது மேல்நாட்டு பயணம், ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்கள் செய்பவர்கள் சிறப்பாக இன்றைய அளவிலே இருப்பார்கள். மாணவர்கள் எதிர்பார்த்த பலனுக்கு மேலாக நன்றாக பரீட்சைகளை எழுதி மதிப்பெண்களை தட்டிச் செல்வார்கள். சிவனினுடைய வழிபாடுதான் உங்களுக்கு அதிக சக்தியை தரும். நமச்சிவாய நமக என்ற மந்திரத்தை முடிந்த அளவுக்கு சொல்லி சிவனை எப்பொழுதும் உங்கள் இதயத்திலே செதுக்கி வைத்துக் கொள்ளுங்கள். வெற்றி மட்டுமே உங்களை நாடும். கன்னியா ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிந்து கொள்வதற்கு முன்பு அதிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் பொழுது உத்திரம் 2, 3, 4, அஸ்தம் 1, 2, 3, 4, சித்திரை 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை நுணுக்கத்திற்கு பேர் போன இயற்கையிலே புலமை பெற்றுள்ள பேச்சாற்றல் நிகழ்ந்த மற்றவர்களால் கவர்ச்சி செய்யப்படுகின்ற கவரப்படுகின்ற அளவிற்கு ஆண்டவன் உங்களுக்கு இனிய உருவத்தை கொடுத்திருப்பான். கவர்ச்சியின் சின்னமாக இருந்து வாழ்க்கையை வெற்றி குவிக்கின்ற கன்னியா ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலே செய்கின்ற வேலையிலே தொழிலிலே அதிக கவனம் செலுத்த வேண்டும். மேல் அதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் சக ஊழியர்களுக்கும் உங்களுக்கும் போட்டி பொறாமையால் கெட்ட பெயர் அல்லது ஏதோ அவர்களால் முடிந்த அளவுக்கு கெடுதலை செய்வார். அப்பொழுது பகவத்கீதை நீங்கள் அந்த அத்தியாயத்தை ஒன்றன் பின் ஒன்றாக படித்து வர வேண்டும். அப்படி படிக்கும் பொழுது அதிலே இருக்கின்ற நீதிமொழிகள் உங்களை வழிகாட்டி வெற்றியை நோக்கி உங்களை பயணிக்க செய்யும். துலாம் ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது சித்திரை 3, 4, சுவாதி 1, 2, 3, 4, விசாகம் 1, 2, 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய எடை போட்டு நடைபயிலுகின்ற துலாம் ராசிக்காரர்களே, பிறரின் குறிப்பணிந்து உங்கள் காரியங்களை சாதிக்கின்ற துலாம் ராசிக்காரர்களே, கவர்ச்சியாக இருந்து காந்தமாக இருந்து வேலை வாங்கி வேலை தந்து உலா வருகின்ற துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய அளவிலே உங்கள் தந்தையினுடைய உடல் நலத்திலே, குலதெய்வ வழிபாடிலே, சொத்து வில்லங்க பிரச்சனையிலே நீண்ட தூரம் பயணமோ அல்லது குறுகிய பயணமோ அதில் கவனம் செலுத்தி ஜாக்கிரதையாக நடத்தக்கூடிய இந்த நாளிலே மிகவும் நீங்கள் எச்சரிக்கையாக நடந்து கொண்டால் இந்த நாள் உங்களுக்கு இனிப்பான நாளாக மாறும். லட்சுமியுடைய வழிபாடு, லட்சுமி தோத்திரம், அந்த அஷ்டலட்சுமிகளை வணங்குதல், லட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றுதல் போன்ற வழிபாடுகள் எல்லாம் உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்து, வலிவை கொடுத்து, பொலிவை கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரருடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 மாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது விசாகம் 4, அனுஷம் 1, 2, 3, 4, கேட்டை 1, 2, 3, 4 ஆகிய 9 மாதங்களை உள்ளடங்கிய பலருக்கு புரியாத ஆழம் உங்களுக்கு மட்டும் புரியும். பலருக்கு கிடைக்காத ரகசிய தகவல் உங்களுக்கு மட்டும் கிடைக்கும். பலரால் முடிக்க முடியாத வேலையை உங்களால் மட்டும் முடியும். அப்படிப்பட்ட அருளாசியை பெற்ற விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று பயணத்திலே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மாற்று வகுப்பினரிடம் நீங்கள் எச்சரிக்கையாக பழக வேண்டும். மேலும் நீங்கள் சாப்பிடுகின்ற அந்த உணவிலே கவனம் செலுத்த வேண்டும். நேரத்துக்கு நேரம் சாப்பிட வேண்டும். அல்சர் நோய் இருந்தால் குறிப்பாக உங்கள் உணவுகளை சாப்பிடுவதற்கு ஒரு முறையை வகுத்து கடைபிடித்தால் சுவரின்றி சித்திரம் இருக்காது. அதுபோல ஆரோக்கியமின்றி மனிதன் வெற்றி பெற மாட்டான் என்பதை உணர்ந்த நீங்கள் அங்ககாரகனாக விளங்குகின்ற செவ்வாய் இவருக்கு முதலாளியாக இருக்கின்ற பழனி திருத்தலத்திற்கு அல்லது சென்னையிலே வசிக்கின்ற வாய்ப்பு இருந்தால் வடபழனி முருகனை தரிசித்து மாலை வேளைகளிலே நெய் தீபம் போட்டு அங்கே இருக்கின்ற அருணகிரிநாதரை குருவாக ஏற்று மானசீக குருவாக மனதில் நினைத்துக் கொண்டால் வெற்றிக்கு மேல் வெற்றி குவிக்கலாம். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு அவர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும் மூலம் 1, 2, 3, 4, பூராடம் 1, 2, 3, 4, உத்திராடம் 1 என்று சொல்லப்பட்ட இறை சக்திக்கு மேல் வேறு எதுவும் இல்லை. முதலில் இரையை தேடு பிறகு இரையை தேடு என்ற ஒரு இலக்கணத்துக்கு கட்டுப்பட்டு வாழுகின்ற தனுசு ராசிக்காரர்களே, இன்றைய தினத்திலே நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணைவியோடு, உங்களோடு வேலை செய்கின்ற நபர்களோடு, உங்களுக்கு கீழே அல்லது மேலே வேலை செய்கின்ற நபர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்பது சொல்வது போல உறவு முறைகளிலே பழகுகின்ற விதத்திலே பக்குவமாக நடந்து கொண்டால் வெற்றி உங்கள் காலடியிலே. நீங்கள் எப்பொழுதும் சித்தர்களை நினைத்து வழிபாடு செய்யும் போது சிறப்பான ஒரு முயற்சி உங்கள் வாழ்க்கையில் வரும். ஏனென்றால் உங்களை கடவுளின் குழந்தைகள் என்றுதான் கூறுகிறார். அதனால் நீங்கள் ஒரு அடி கடவுளை நோக்கி வைக்கும் போது அவர் 100 அடி உங்களை நோக்கி வருகிறார். அப்படிப்பட்ட தனுசு ராசிக்காரர்களுக்கு அந்த தெய்வ வழிபாடு, குறிப்பாக சித்தர் வழிபாடு சிறப்பாக இருக்கும் என்பதை தாராளமாக நம்பலாம். மகர ராசிக்காரருடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது உத்திராடம் 2, 3, 4, திருவோணம் 1, 2, 3, 4, அவிட்டம் 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடக்கிய தைரியத்திற்கு மேஷ ராசிக்கு அடுத்தபடியாக இருக்கின்ற வீரிய ராசி. மற்றவர்களை புரிந்து அறிந்து தெரிந்து நடக்கின்ற மகர ராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்கள் எதிரிகள் உங்கள் முன்னால் வர முடியாது. நோய்கள் கட்டுப்பட்டுதான் வாழ வேண்டும். வழக்குகள் இருந்தால் கூட எதிர்பாராத விதமாக உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தொடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியில் முடியும். எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியில் முடியும் என்பதை வலிவாக புரிந்து கொண்டு சிந்தாமல் சிதறாமல் இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தினால், குறிப்பாக சுந்தரகாண்டம் என்ற ஒரு மந்திர புத்தகத்தை தினசரி ஒரு அத்தியாயம் சொல்லி வர ஆஞ்சநேய மூர்த்தியின் அருளாசி உங்களுக்கு கிடைத்து பல வகையிலே உங்கள் வாழ்க்கையில் ஏற்றங்கள் மாற்றங்கள் கண்டிப்பாக வரும். கும்பராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிவதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது அவிட்டம் 3, 4, சதயம் 1, 2, 3, 4, புரட்டாதி 1, 2, 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கிய அடக்கமாக இருந்து பிறரை அடக்குவதில் உங்களை போன்ற ராசி யாரும் இல்லை. எளிமையாக தோற்றம் கொடுத்து வலிமையான காரியங்கள்.
ஆனால் இன்றைய தினம் சந்திராஷ்டம் என்பதை கருத்தில் கொண்டு இன்றைய தினத்திலே நீங்கள் அமைதியாக ஆக்கப்பூர்வமான காரியங்களிலே ஈடுபடக்கூடாது. கடனை வாங்கக்கூடாது, கொடுக்கக்கூடாது, ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடக்கூடாது, ஷூரிட்டி கேரண்டி போடக்கூடாது. போகும் பயணம் அதில் ஒரு முக சிந்தனை இருக்க வேண்டும். மௌனியாக இருந்து விவாதங்களை தடுத்தால் தவித்தால் இன்றைய நாள் ஒரு அருமையான நாள். அன்னையின் காலில் விழுந்து ஆசீர்வாதத்தை பெற்றால் இந்த சந்திராஷ்ட தினத்தை எளிதாக நீங்கள் வெல்லலாம். மீன ராசிக்காரர்களுடைய பலாபலனை அறிந்து கொள்வதற்கு முன்பு இந்த ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார் என்று பார்க்கும்போது பூரட்டாதி 4, உத்தரட்டாதி 1 2 3 4, ரேவதி 1 2 3 4. நுணுக்கமான விஷயங்கள் மிதுன ராசிக்கு அடுத்தபடியாக இறைவனுடைய பேராற்றலால் உங்களுக்கும் தெரியும். தெய்வ சக்தியே இறுதியானது, உறுதியானது. திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை என்ற அந்த கொள்கையிலே நம்பிக்கை வைத்த மீன ராசிக்காரர்கள் இன்றைய தினத்திலே அன்னையினுடைய ஆரோக்கியத்தில் கண் வைக்க வேண்டும். வீட்டிலே ஏற்படுகின்ற கலவரத்தை முன்கூட்டி அறிந்து சமாதானத்தை கடைபிடித்து சிறிய விஷயங்களை பெரிய விஷயங்களாக மாற்றாம். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் என்பதிலே குறிவைத்து இன்று ஈகோவுக்கு இடம் தராமல் நடந்து கொண்டால் அனைத்து இடங்களிலும் அமைதி, சாந்தம், வெற்றி என்ற ஒரு நிலவரம் உங்களுக்கு கலவரம் இல்லாத கிடைக்கும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ மந்திராலயம் மகானை, ராகவேந்திர பெருமானை, அவருடைய மூல மந்திரத்தை சொல்லி வர வியாழன் அன்று ஒரு 36 இனிப்பு லட்டுகளை அறிந்தவர் தெரிந்தவர்களுக்கு விநியோகம் செய்து உங்கள் லாபகரமான செய்கைகளிலே பல லாபத்தை கூட்டி அதை நீட்டி உங்கள் அதிர்ஷ்டத்தை பெருக்கிக் கொள்ளலாம். இது வரையிலே பொது பலனை கண்டுகளித்த நான் உங்களுடைய தனிப்பட்ட கேள்வி, தனிப்பட்ட பிரச்சனை வாஸ்து ரீதியாக, எஞ்சோதிட ரீதியாக, ஜோதிட ரீதியாக ஒரே ஒரு முறை சென்னை அண்ணா நகரிலே வந்து என்னை சந்தித்து நலம் பலம் வளம் பெற்று ஆனந்தமாக வாழ.
எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்யும். நாளைய ராசி பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.